இன்றைய மன்னா சங்கீதம் 29:11 வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன்கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். ஏனென்றால் நீங்கள் அவருடைய ஜனமாயிருக்கிறீர்கள். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்டார்களோ அவர்கள் அவருடைய ஜனமாயிருக்கிறார்கள். கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அது மாத்திரம் அல்ல, தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை மாத்திரம் கொடுக்காமல் உங்களுக்கு பெலன் தருவார். இன்றைக்கு நீங்கள் கடந்து செல்ல வேண்டிய பாதையை அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் சந்திக்க போகிற சவால்களை அவர் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் கடப்பதற்கு கர்த்தர் பெலன் தருவார், சமாதானம் தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பலனும் சமாதானமும் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில காணப்படும். இந்த ரெண்டு ஆசீர்வாதங்களும் நமக்கு தேவையானதா இருக்கிறது. ஆகவேதான் வேதம் சொல்கிறது, பெலன் கொடுப்பார், சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு பெலன் கொடுக்கிற தேவன், சமாதானம் கொடுக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். எங்களுக்கு உம்முடைய பெலன் வேணும், உம்முடைய சமாதானம் வேணும், உம்முடைய ஆசீர்வாதங்கள் இறங்கி வருவதாக. எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைத்தெறிவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுத்து நடத்தி செல்வீராக. உம்முடைய பெலன் அவங்க வாழ்க்கையில காணப்படட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.